மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் தை மாதத்தில் பக்தர்கள் செலுத்திய உண்டியல் காணிக்கையாக ஒரு கோடியே பதினோரு லட்சத்து தொன்னூற்றாறாயிரத்து இருநூற்று எண்பத்தோரு ரூபாய் பணமும் நானூற்று நாற்பத்தி இரண்டு கிராம் தங்கமும் ஆயிரத்து நானூற்று ஐந்து கிராம் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் ஆலயத்தில் தை மாதத்தில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்திய பணம், பொன், வெள்ளி ஆகியவற்றை எண்ணும் பணி வியாழக்கிழமை நடைபெற்றது. மேல்மலையனூர் அங்காளம்மன் திருக்கோவில் உதவி ஆணையர் ஜீவானந்தம் உள்ளிட்ட இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள், கோயில் அறங்காவலர் குழு தலைவர் சுரேஷ், அறங்காவலர்கள் மற்றும் பூசாரிகள் ஆகியோர் உண்டியலில் வரப்பெற்ற காணிக்கைகளை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். போலீசார் பாதுகாப்புடன் நடைபெற்ற காணிக்கை எண்ணும் பணி காலை முதல் இரவு வரை நடைபெற்ற நிலையில் ஒரு கோடியே பதினோரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்தொரு ரூபாய் ரொக்கமும் பொன்னினங்கள் நானூற்று நாற்பத்தி இரண்டு கிராம், வெள்ளி இனங்கள் ஆயிரத்து நானூற்று ஐந்து கிராம் கிடைக்கப்பெற்றுள்ளது என மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி ஆலய கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.